நாடு முழுதும் 543 லோக்சபா தொகுதிகளுக்கான தேர்தல் தேதியை தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் அறிவித்துள்ளார். 7 கட்டங்களாக நடத்தப்படும் தேர்தலில் முதற்கட்ட ஓட்டுப்பதிவு ஏப்ரல் 19 நடக்கிறது. அதே தேதியில் தமிழகம், புதுச்சேரியில் உள்ள 40 லோக்சபா தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக ஓட்டுப்பதிவு நடக்கிறது. இது தவிர தமிழகம், கர்நாடகா, தெலுங்கானா, குஜராத் உட்பட 13 மாநிலங்களில் 26 சட்டசபை தொகுதிகளில் இடைத்தேர்தலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் Vilavancode தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த விஜயதரணி கடந்த மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். காலியானதாக அறிவிக்கப்பட்ட இந்த தொகுதியில் ஏப்ரல் 19ஆம் தேதியன்றே இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. அதேபோல் தேர்தல் கமிஷன் வெளியிட்ட அட்டவணையில் திருக்கோவிலூர் தொகுதிக்கும் இடைத்தேர்தல் என குறிப்பிடப்பட்டிருந்ததால் குழப்பம் ஏற்பட்டது. திருக்கோவிலூர் தொகுதி எம்எல்ஏ பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் பதவி இழந்தார். இதனால் அவரது தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. சமீபத்தில் அவரது தண்டனையை சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டதால் திருக்கோவிலூர் தொகுதி காலி என்ற அறிவிப்பு திரும்பப் பெறப்பட்டது. இருப்பினும் தேர்தல் கமிஷன் வெளியிட்ட இடைத்தேர்தல் அட்டவணையில் திருக்கோவிலூர் தொகுதியும் இடம்பெற்றது திமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ விளக்கம் அளித்தார்.
Vilavancode தான் சொல்லியிருந்தாங்க. பிரஸ் நோட்ல அது அனெக்ஷர்ல அது கரெக்டா இருந்தது. பிரஸ் நோட்ல ஒரு அனெக்ஷர் இருந்தது, அதுலயும் கரெக்டா இருந்தது. நோட்ல மட்டும் இப்போ மாத்தி அது கொடுத்துருக்காங்க.
இப்ப வந்து பொன்முடி சார், பொன்முடி அப்ப எம்எல்ஏவா தொடர்றாரு.
ஒன்லி Vilavancode. ஆமா, இப்போ பை எலெக்ஷன் அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை.
எம்எல்ஏ அவரே கண்டினியூ ஆகுறாரு, பொன்முடியே கண்டினியூ ஆகுறாரு. இல்ல சார், ஏன்னா அசம்பிளி நோட்டிபிகேஷன்.
ஆமா, அதான் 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 அதான்.